சுற்றுலா சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம விஜயகாந்த் அவர்களுடைய அவர்கள் வைக்கப்பட்டிருக்க இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை எனக்கு அவ்வளோ கூட்டங்க, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. நம்ம கோயம்பேட்டில் தாங்க இருக்கிறோம். கோயம்பேட்டில் ஒரு மண்டபத்துக்கு முன்னாடி நிற்கிறோம். ஒரு நிமிஷம் இருந்தீங்கன்னா நம்ம ரோடை கிராஸ் பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் பேசலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ உங்க மண்டபத்துக்கு வந்துட்டோம். ரோடை அப்படி கிராஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ இடத்துல சின்ன வழி இருக்கு, அந்த வழியில் அப்படியே அழகாக கிராஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ இதான் உள்ளார போகிற வழி போல இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போறாங்க. ரொம்ப அன்னதானம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன், அதுக்காக வந்துட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் செருப்பு கழட்டி விட்டு போறாங்க, சில பேர் செருப்பு போட போறாங்க, என்னன்னு தெரியல. அப்படியே நம்ம போனோம்னா அந்த கியூவில் அப்படியே நிற்க வேண்டியதுதான். அதுதான் வந்து அவருடைய தேமுதிக அலுவலகம். பிரேமலதா அம்மா இருக்காங்க. நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க செருப்புலாம் கைட்டு வைக்க சொல்றாங்க. நம்ம இப்ப செருப்பெல்லாம் கைட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளார போறோம். அவருடைய திருவுடல் இருக்கிற இடத்துக்கு போக போறோம். நல்லா இருக்கு, வேர்டிங்ஸ் எல்லாம் சூப்பரா பண்ணிட்டாங்க. பாத்தீங்கன்னா நம்ம கையில இங்க பூ கொடுத்துட்டாங்க.
செல்ஃபி போட்டோ வெளியில வெயில்ல இருந்து வரீங்களா? மூவ் பண்ணு, மூவ் பண்ணு. சார், வெயில்ல இருந்து வரீங்களா?
வாங்க வாங்க, வெளியே வந்து போட்ட வெளியே வாங்க. அனுப்பு அனுப்பு. அப்பா எங்க போற?
இதுதாங்க ஒரு திருவுடல் இருக்கிற இடம், அதான் வச்சிருக்காங்க.